மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவருக்கும் ஆமென் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான ஆமென் அற்புதமான காரியங்களையும் கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த காலை பொழுதிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை நாம் செலுத்துவோமாக. ஆமென். நிறைய நேரம் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க. ரோமருக்கு எழுதின புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தையிலே ஆண்டவர் இந்த வார்த்தைகளை மிகவும் அழகாக ரோமாபுரிக்கு பவுல் மூலமாக ஆண்டவர் எழுதுகிறார். என்ன அப்படி எழுதப்படுகிறது? உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக என்ன செய்யுங்கள், அவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். இன்னைக்கு நிறைய துன்பங்களை நீங்க மற்றவர்கள் மூலமாக நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கலாம். உங்களை நிறைய பேர் துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம். துன்பப்படுத்தப்படுறீங்களா? உங்க குடும்பத்தால துன்பப்படுத்தப்படுறீங்களா? உங்க பிள்ளைகளால துன்படுத்த துன்பப்படுத்தப்படுறீங்களா? அல்லது உங்க கணவனாரால துன்பப்படுத்தப்படுறீங்களா? ஆனா வேதம் ஆண்டவர் பவுல் மூலமாக ரோமாபுரிக்கு ஆண்டவர் ரோமாபுரியில உள்ள சபைக்கு ஆண்டவர் எழுதும் பொழுது மிகவும் அழகாக எழுதியிருக்கிறார். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்காமல் அவர்களை ஒரு நாளும் சபிக்காதிருங்கள். அது நம்ம வேலையே இல்லை அப்படிங்கிறார் பாருங்க. ரொம்ப கஷ்டம் தானே இல்ல? நம்மளை துன்பப்படுத்துறவங்களை ஆண்டவர் என்னைக்கு எடுத்துக்குவாரு? அவங்க என்னைக்குடா அந்த கட்டை போவோம், இப்படி என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களே, கர்த்தர் இன்னும் அதுக்கு நியாயம் தீர்க்காம இருக்கிறாரே, ஏன் ஆண்டவர் அதை கண்டும் காணாமல் இருக்கிறார் என்று சொல்லிதான் நம்முடைய இருதயமெல்லாம் துடித்து கொண்டிருக்கும். இந்த காலை வேளையிலே உங்களுடைய மனதை புதிதாக்கி கொள்ளுங்கள். ஆண்டவர் ரோமாபுரிக்கு சபைக்கு எழுதினது போல இன்றைக்கு உங்களுக்கு அவர் சொல்லுகிறார். பவுல் மூலமாக எழுதப்பட்ட அந்த வேத வார்த்தையின்படி, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை நீங்கள் ஒரு நாளும் சபிக்காதிருங்கள், சபிக்கவே சபிக்காதிருங்கள். அது கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். உங்களை வார்த்தையினால துன்பப்படுத்தலாம், சில விதமான காரணங்களினாலே துன்பப்படுத்தலாம், சில விதமான நிகழ்ச்சிகள் மூலமாய் உங்களை துன்பப்படுத்தலாம், சில விதமான பிரச்சனைகளை கொடுத்து துன்பப்படுத்தலாம். ஆனால் வேதம் பவுல் என்கிற பரிசுத்தவான் மூலமாக அழகாக கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்காக அவர்களை நீங்கள் சபிக்காமல் அவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. நாம் கிறிஸ்துவின் சிந்தையை வெளிப்படுத்துகிறோம். கிறிஸ்து தங்களை துன்பப்படுத்தினவர்களுக்காக அவர் ஜெபித்தார், அவர்களை மன்னித்தார், அவைகளை மறந்தார். இன்றைக்கும் நம்முடைய இருதயமும் தேவனை நோக்கி சார்ந்திருக்கட்டும். பவுல் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தையை நம்முடைய இருதயத்தின் ஆழத்துக்குள்ளே கொண்டு வருவோம். யாரெல்லாம் உங்களை துன்பப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துகிறார்களோ அவர்களை ஆசீர்வதியுங்கள். அவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். மற்றவைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். துன்பங்களை கர்த்தரே இன்பமாக மாற்றுவார். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். நம்மளை துன்பப்படுத்துறவங்களை நம்ம போய் பேசி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணி நான் தான் நிரபராதி, நீ குற்றம் செய்திருக்கிறாய் என்று சொல்வதை காட்டிலும் அவர்களை ஆசீர்வதியுங்கள். அவங்களுக்கு சாபம் விடாதீங்க. நீ அப்படி போயிருவ, உன் கை ஒடிஞ்சிரும், உன் கால் ஒடிஞ்சிரும், உன் வாயில புற்றுநோய் வரும். சில பேர் அப்படிலாம் திட்டுவாங்க, இவனுக்கு சாவு வர மாட்டேங்குதே, இவன் என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்துறான், என்னை எவ்வளவு கேவலப்படுத்துறான், என்னை எவ்வளவு அவமானப்படுத்துறான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்க ஒரு நாளும் அதை சொல்லாதிருங்கள். அது கிறிஸ்துவின் சிந்தை அல்ல. இன்றைக்கு இந்த காலை வேளையில நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு காணப்படுவீர்களா? உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இரண்டாவது, அவர்களை ஆசீர்வதியுங்கள். ஒரு நாளும் அவர்களை சபிக்காதிருங்கள். ஏனென்றால் அந்த சாபம் அவர்களுக்கு சரியான காரணம் இல்லாமல் அது அவர்களை போய் சேராமல் இருக்குமே. ஆனால் அந்த சாபம் எல்லாம் நம்மை வந்து சேரும். வேண்டாம். உங்களால் முடிந்தால் ஆசீர்வதியுங்கள், இல்லை என்றால் அமைதியாக இருங்கள். சபிப்பது நம்முடைய வேலை அல்ல. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் பிரச்சனை எப்போ மாறும்னு கேட்குறீங்கல்ல, நீங்க அவங்களை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களை துன்பப்படுத்தினவர்களை நீங்க தேடியும் காணாதிருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக இந்த நாளில் யுத்தம் பண்ணுவார். எல்லாவற்றையும் அவர் உங்களுக்காக மாற்றி கொடுப்பார். God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.